இந்தியாவின் ஜிஎஸ்டிக்கும் அமெரிக்காவின் H1B விசாவிற்கும் என்ன சம்பந்தம்? GST வரி குறைப்பு என்பதே நாடே அறிந்த விஷயம்தான். ஆனால் இந்த வரி குறைப்பிற்கும் அமெரிக்காவின் H1B விசாவிற்கும் உள்ள சம்பந்தம் தான் என்ன? சிக்காகோவிற்கும் சின்னாளப்பட்டிக்கும் சம்பந்தம் இருப்பது போல ஏன் பேசுகிறாய் என்று நீங்கள் கேட்கக்கூடும். ஆனால் இருக்கிறது என்பதுதான் உண்மை. திருவிளையாடல் கருமி கேட்பது போல என்ன உளறுகிறாய் என்று நீங்கள் கேட்க தோன்றினாலும் உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த பதிவை தொடர்ந்து பார்த்தால் உங்களுக்கு அது புரியும். அமெரிக்காவின் வஜ்ராயுதமான H1B விசாவை வைத்து இந்தியாவை தாக்க முனைகிறது. H1B visa என்பது மற்ற நாடுகளுக்கும் பொருந்தும் தானே, இந்தியாவிற்கு மட்டுமா என்ன என்ற கேள்விக்கும் இந்த பதிவு மிக தெளிவாக உங்களுக்கு பதிலளிக்கப் போகிறது. வாருங்கள், இந்தியாவை தாக்க ட்ரம்பின் H1B சாட்டையை வைத்து என்ன செய்ய போகிறது என்று பார்ப்போம். இந்தியா இதற்கு என்ன நகர்வை முன்னெடுக்கிறது, இதனால் பாதிப்பு யாருக்கு போய் சேருகிறது என்பதையும் பார்க்க போகிறோம். அமெரிக்கா இந்தியா அல்லது மற்ற நாடுகளை என்றேனும் தாக்குவதற்காக இந்த சர்வீஸ் செக்டர் என்ற சாட்டையை பயன்படுத்தக்கூடும் என்று வல்லுநர்கள் முன்பே கூறியிருந்தார்கள், பல நேரங்களில் ஞாபகப்படுத்தி இருந்தார்கள். இப்போது அதை பயன்படுத்தும் சூழலை அது உருவாக்குவதற்கான முதல் கட்டமாகத்தான் H1B visa கட்டண உயர்வு என்றும் அவர்கள் சொல்லாமல் சொல்லி வைக்கிறார்கள். இந்தியாவை தாக்க ட்ரம்ப் எடுத்த சுங்கவரி சாட்டையை எல்லாம் சமாளித்து அதன் அதிகரிப்பை கண்டு அஞ்சாமல் குலுங்காமல் கடந்து செல்ல இந்தியா முயலும் போதுதான் ட்ரம்பின் அடுத்த வஜ்ராயுதமாக இதை எடுத்திருக்கிறார். இது மற்ற நாடுகளுக்கும் பொருந்தும் தானே H1B visa கட்டண உயர்வு என்பது ஏன் இந்தியா மட்டும் பாதிக்கவா போகிறது என்றால், ஆம், இந்தியா தான் அதிகம் பாதிக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. அதற்கான காரணம் என்னவென்று நாம் தெரிய வேண்டாமா? அதாவது அமெரிக்காவின் வளர்ச்சியில் 40-45% வளர்ச்சிக்கு இந்தியர்கள் தான் இன்றளவும் காரணம் என்பதும், கிட்டத்தட்ட 70% வளர்ச்சியை இன்று இந்தியா அமெரிக்காவிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் மறுக்க முடியாமல் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதோடு சேர்ந்து இந்தியர்களின் பங்களிப்பு 60 முதல் 65% இருப்பதுடன் இன்னொரு கணக்கையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 2024 அமெரிக்கா வெளியிட்ட H1B visa 4 லட்சத்தில் கிட்டத்தட்ட 2,80,000 விசாவிற்கு மேல் இந்தியர்கள் தான் பெற்றிருக்கிறார்கள், பெற்று அங்கு போய் அவர்களுக்காக உழைத்திருக்கிறார்கள் என்பதையும் மறுப்பதற்கில்லை. இது ஒரு தகவல் தான். இப்படி ஆண்டுதோறும் எவ்வளவு இந்தியாவின் டேலண்டேட்ஸ்கள் அமெரிக்காவிற்காக சென்று உழைக்கிறார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இனி அமெரிக்காவிற்கு வேலை தேடி இப்படி வந்து நுழைந்துவிடக்கூடாது, அமெரிக்காவர்களின் வேலைவாய்ப்பை பிடுங்கி விடுகிறார்கள் என்று ட்ரம்ப் கணக்கு போடுகிறார். ஆனால் அதற்கான அடித்தளத்தை ட்ரம்ப் அமைத்துவிட்டுத்தான் இந்த சட்டத்தையோ இந்த நடவடிக்கையோ எடுத்தாரா என்றால் அது இல்லை. அதனால் தான் அமெரிக்கா பாதிக்கும் என்று வல்லுநர்கள் கூறுவதற்கு முக்கிய காரணம். சரி, இனி மற்றவர்கள் வரக்கூடாது, அதற்காக கட்டணத்தை உயர்த்தி 1 லட்சம் அமெரிக்க டாலர் செலுத்தினால்தான் இனி அங்கு வர முடியும், H1B visa கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். சரி, H1B விசாவிற்கு 1 லட்சம் என்று வரும்போது முன்பு 2 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரை இருந்த செலவு இப்போது 90 லட்சத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இது வந்து நம்மளுடைய நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மட்டும்தான் பாதிக்குமா என்றால் இல்லை, நாட்டிற்கும் பாதிப்பு இருக்கிறது. அதாவது அமெரிக்காவில் செல்கின்ற ஒரு நபர் ஆரம்ப கட்டத்தில் அவர்களுக்கு ஒரு கிரீன் கார்டு அல்லது சிட்டிசன்ஷிப் கிடைக்கின்ற வரையில் அவர்கள் தங்கள் நாட்டிற்கும் நாட்டில் உள்ளவர்களுக்கும் அனுப்புகின்ற அந்நிய செலவாணி மூலமாக இந்தியாவிற்கு ஒரு பெருந்தொகை கிடைத்து வருகிறது என்பது மறுப்பதற்கில்லை. மட்டுமல்ல, திறமைசாலிகளுக்கு வேலையும் கிடைக்கிறது. ஆனால் இப்போது வாய்ப்புகள் கிடைக்காதா, நமக்கு மதிப்பு கிடைக்காதா, நம் திறமைக்கேற்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்றெல்லாம் இளைஞர்கள் இனி ஆதங்கப்படுவதற்கும் அரசை குறை கூறுவதற்குமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். சரி, அவர்களுக்கு மட்டுமா பாதிப்பு என்றால் நாட்டிற்கும் பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் இதற்காக இந்தியா இனி எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன, இந்த இளைஞர் இளைஞர்களுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறது என்றால் அதற்கும் விடை காணப்போகிறோம். மட்டுமல்ல, ஜிஎஸ்டிக்கும் இதற்கும் உள்ள சம்பந்தம் என்ன என்பதையும் பார்க்க போகிறோம். நம்முடைய திறமையை கொடுத்து ஒரு நாட்டிற்கு சென்று அங்கு அவர்களுக்காக உழைக்கும் போது அவர்களுக்கு கிடைக்கின்ற பெரிய லாபத்தில் ஒரு சிறிய ஒரு பகுதி நமக்கும் கிடைக்கும், நாமும் வசதியாக வாழலாம் என்ற எண்ணம் ஒருபோதும் நல்லதல்ல என்கிறது இன்றைய பாரதம், அதானது இன்றைய ஆட்சியாளர்கள். கூகுளின் தலைமை அதிகாரி சுந்தர் பிச்சை துவங்கி அமெரிக்காவின் மிகப்பெரிய பிரபலமான கோலச்சுகின்ற ஒட்டுமொத்த நிறுவனங்களின் தலைமைகளிலும் உட்கார்ந்திருப்பவர்கள் இந்தியர்களேதான். இவர்கள் ஒரு கட்டம் வரைக்கும் சம்பாதித்த பணத்தில் ஒரு சுயமாக ஒரு தொழிலை துவங்கவோ அதற்கு நிகரான ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கவோ செய்யாமல் தங்கள் திறமையை காட்டி அதற்கு பதிலான ஒரு நிறுவனத்தை இந்தியாவிலோ மற்ற நாடுகளிலோ கூட துவங்காமல் இவர்கள் இன்றும் கூலிகளாகவே தொடர்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை என்கிறது இன்றைய பாரதம். ஏன் அதிக சதவீதமும் இப்படியே இருக்கிறார்கள்? அதற்கு காரணம் நமது கல்வி முறையும் நமது பெற்றோர்களும் கூட ஒரு காரணம். படிக்கும் போதே நீ நன்றாக படிக்க வேண்டும், நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்க வேண்டும், நல்லாக சம்பாதிக்க வேண்டும், சொகுசான வாழ்க்கை அமைய வேண்டும், வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட வேண்டும், உனக்கு காம்பஸ் செலக்ஷன் கிடைக்க வேண்டும் என்று பார்க்கிறார்களே ஒழிய படித்து முடித்து தொழில் துவங்கு, 4 பேருக்கு வேலை கொடு, உன்னுடைய திறமையை பயன்படுத்தி இந்த நாட்டில் மிக கோலச்சி வர வேண்டும், உலக அளவில் நீ பிரசித்தியானபடி உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி பிரபலமாக வேண்டும் என்றெல்லாம் சொல்லாமல் எப்போதும் நீ ஒரு கூலியாக இருக்க வேண்டும், கூலியாக இருக்க வேண்டும் என்றே சொல்லி வளர்ப்பதன் பின்விளைவு இவர்கள் அப்படியே இருந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும் என்கிறார் இன்றைய பாரதத்தின் ஆட்சியாளர்களும் பாரதமும். அமெரிக்கா உட்பட எந்த நாடும் சொந்த பாக்கெட்டிலிருந்து யாருக்கும் எதுவும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 1000 ரூபாய்க்கு ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறான் அல்லது சேவை செய்கிறான் என்றால் அந்த 1000 ரூபாய்க்கு உட்பட்ட அனைத்திற்கும் 10,000 ரூபாய் வசூல் செய்து அதிலிருந்து தான் வேலை பார்ப்பவர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அந்த பெருந்தொகை, அதாவது 1000 ரூபாய்க்கான சேவைக்கு 10,000 ரூபாய் வாங்கும் போது கூட அதை நம் நாடு உட்பட பல நாடுகளிலிருந்தும் இவர்கள் வாங்குகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இனி ஏன் இந்தியா அது போன்ற ஒரு செயல்பாட்டில் அல்லது ஒரு நிறுவன தலைமையாக மாறக்கூடாது, ஒரு மையமாக மாறக்கூடாது என்பதுதான் இன்றைய இந்தியாவின் கேள்வி.
அவர்களைப் போல அநியாய விலைக்கு கொடுக்காமல் நியாயமான விலைக்கு கொடுத்தால் உலகம் அதை ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா என்று கேட்கிறார்கள் அறிஞர்கள். அவர்களைப் போல அல்லது அதற்கு மேலான தரத்தோடு நாம் தயாரிக்கவோ அல்லது சேவையை கொடுக்கவோ செய்தால் ஓடி வருவார்களா இல்லையா என்று கேள்வியை மீண்டும் முன்வைக்கிறார்கள். அதோடு 140 கோடி கொண்ட நம் சந்தையில் இங்கு ஒரு உற்பத்தியை செய்து விற்றாலே அது நமக்கு ஒரு பெரிய லாபத்தை தரும் அல்லது நஷ்டமாவது அடையாமல் இருக்கும் அல்லவா? பிறகு ஏன் நாம் இங்கு தொடங்கக்கூடாது, நமது சந்தையை நாமே ஏன் பயன்படுத்தக்கூடாது என்ற கேள்வியையும் பாரதம் வைக்கிறது. இனி அடுத்த நாட்டில் நமக்கு விற்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அது எக்ஸ்ட்ரா லாபமாகவும் அமைந்துவிடும் அல்லவா என்று கேட்கிறார்கள். அதே சமயம் 36 கோடி கொண்ட அவர்கள் நம்மிடம் உள்ள திறமைசாலிகளை எல்லாம் பொறுக்கி எடுத்து சென்று உற்பத்தி அல்லது சேவையை அமைப்பதற்கான நிறுவனங்களையும் நிறுவி மற்ற நாடுகளுக்கும் அவர்களுக்கும் சேவையை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தொகையை தந்துவிட்டு பெருந்தொகையில் லாபமும் சம்பாதிக்கிற போது ஏன் நம்மளால் முடியாது என்று பாரதம் கேள்வி எழுப்புகிறது. இவர்கள்தான் எப்போதும் மற்ற நாடுகளிலிருந்து சிறிய சேவையை செய்து பெருந்தொகையை லாபமாக ஈட்டி அள்ளிக்கொண்டு போகிறார்களா இல்லையா? இனி நம் சந்தையை நாமே பயன்படுத்த ஆரம்பித்தாலே நமது முன்னோக்கிய பயணத்திற்கு மிக பேர் உதவியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி எனில் நமக்கு தேவையானதை எல்லாம் நாம் முதலில் உருவாக்க வேண்டும், உற்பத்தி செய்ய வேண்டும். நமக்கு தேவையான சேவைகளை எல்லாம் செய்கின்ற நிறுவனங்களையும் நாம் நிறுவ வேண்டும். இப்போது நமக்கு சேவை செய்கின்ற நிறுவனங்களின் அளவு குறைவு அல்லது அதன் திறன் குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டுதோறும் நமது திறமைசாலிகளில் பெரும் பகுதியான ஒரு சதவீதம் மற்ற நாடுகளுக்கு செல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அவர்களை இந்தியாவில் அவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டியது அரசின் பொறுப்பாகவும் இங்கு அமைகிறது. ஆக இந்தியாவில் உற்பத்தி செய்ய வேண்டும், அவை தரமானதாக இருக்க வேண்டும், விலையும் அதற்கு ஏற்றவாறானதாகவும் அஃபோர்டபுளாகவும் இருக்க வேண்டும், மக்கள் வாங்கும் அளவுக்கு ஏற்ற விலைகளை அமைக்க வேண்டும். இதற்கு அரசால் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று இன்று அரசு யோசிக்கிறது. அதன் எதிரொலிதான் இந்த GSTயின் புனரமைப்பும் ஒரு காரணம். மேக் இன் இந்தியா திட்டம் வகுத்து ஸ்டார்ட் அப் துவங்க முத்ரா கடன்களும் வழங்கி இருக்கிறது, வழங்குகிறது, வழங்கிக் கொண்டே இருக்கிறது இந்தியா. இனி தரத்தை கண்காணிப்பதற்காக அரசு தரக்கட்டுப்பாடும் வைத்திருக்கிறது. வரியை குறைத்து இப்போது மக்களை வாங்கவும் தூண்டுகிறது. ஆக இது ஒரு திருவிழா காலத்தில் செயல்படுத்த ஆரம்பித்து இதே ஒரு திருவிழா என்ற வகையில் அவர்கள் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலம் மக்களிடம் நம்பிக்கையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வாங்கும் திறனையும் உற்சாகத்தையும் கூட்டுவதற்காக இந்தியா முனைகிறது. இதன் மூலம் இந்தியாவில் சேவைகளையும் இந்திய நிறுவனங்கள் செய்ய முன்வர வேண்டும். இந்தியாவிற்கான தனித்துவமான சேவை நிறுவனங்களை நிறுவ மற்ற நிறுவனங்களோ அல்லது நபர்களோ திறமைசாலிகளோ முன்வர வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லி வைக்கிறது இந்தியா. எனவே இன்டர்நெட், ஆப்புகள், கம்ப்யூட்டர்கள், சாப்ட்வேர்கள் என இந்தியாவில் இந்தியர்களால் நிர்மிக்கப்பட்டு இந்தியாவில் பயன்படுத்துவதுடன் வெளிநாடுகளுக்கும் விற்கும் அளவுக்கு வளர வேண்டும். மட்டுமல்ல, இன்டர்நெட் அல்லது இந்த சேவை மையம் என்பது ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை என்பது உண்மை. எங்கு வேண்டுமானாலும் இருந்து அதை அளிக்க முடியும். அதுதான் இன்டர்நெட்டின் மிகப்பெரிய விசித்திரமான ஒரு சாத்தியக்கூறு. ஆக அமெரிக்காவில் தான் மையமாக அது அமைய வேண்டும் என்பதில்லை. இந்தியாவிலும் அதை மாற்றுவதற்கு பெரும் பாடொன்றும் இல்லை என்றாலும் இனி அதற்கான சில வசதிகளை அரசால் செய்து கொடுக்க முன்வந்தால் அது எளிதாக முடிந்துவிடும் என்பதுதான் உண்மை. எனவே உலகின் இன்றைய சர்வீஸ் செக்டரில் மையமாக திகழ்கின்ற அமெரிக்காவிடமிருந்து இந்தியாவிற்கு இடம் பெயர்த்தும் முயற்சியும் இந்த GSTயிலும் மக்களை தூண்டும் முயற்சியிலும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். தற்போது நாம் கொஞ்சம் திணறத்தான் செய்வோம். ஓடுகின்ற தண்ணீரில் சிறிது ஒரு தடை வரத்தான் செய்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது ஒரு வேக தடை போல, சின்ன ஹம்பு போல, சில வேகம் குறைவை வந்து அது கடந்து விட்டால் அதிவேகம் சுயமாக எடுத்துவிடும். அடுத்தவரை நம்பாமல், அடுத்தவரை நம்பி இருக்காமல், எந்த பயமும் இல்லாமல் முன்னோக்கி அதிவேகமாக பயணிக்க இயலும் என்பதுதான் இதில் இருக்கின்ற மிகப்பெரிய சிறப்பு. நாம் எடுக்கும் வேகம் அதிவேகமானதாக இருக்கும். இன்றைய இன்டர்நெட் உட்பட்ட பல துறைகளிலும் அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டிய இன்றைய நிலை மாறி நாம் கூகுளுக்கும் மைக்ரோசாப்டுக்கும் என துவங்கி அனைத்திற்கும் நிகரான அல்லது அதற்கு மேலான சேவை நிறுவனங்களை நாமே அமைத்து துவங்கி நாமளே அதை செயல்படுத்த முடியும். இப்போது அதற்கான வேலைகளை இந்திய அரசு செய்து கொண்டு ஒருபுறம் இருக்கிறது என்பது பரசியமான ரகசியம். ஆனால் அது குறிப்பிட்ட காலத்திற்குள் வெளியே வரும். அப்போது இளைஞர்களும் திறமையானவர்கள் எல்லாம் இந்தியாவிலேயே அவர்களுக்கான வாய்ப்பை தேடிக்கொள்ள முடியும் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஒருவேளை அமெரிக்காவிற்கு இது ஒரு போட்டியாளராக வரும். அப்போது வரும்போது மற்ற நாடுகள் கூட அமெரிக்காவின் இன்றைய சேவையை எல்லாம் ஒரு சாய்ஸாக வைக்கும். அதாவது அமெரிக்கா இல்லை என்றால் இந்தியா அதை வழங்கும் என்ற அளவிற்கு இந்தியாவின் நிலைமை வளரும் என்றும் சொல்கிறார்கள். ஆக பிரதம மந்திரியின் நோக்கமும் இளைஞர்களும் படித்து முடித்து அமெரிக்கா கனவுடன் இருக்காமல் படித்து முடித்து ஸ்டார்ட் அப்புகள், புதிய உத்திகள், புதிய தொழில்நுட்பங்கள் போன்றவற்றில் இந்தியாவிற்குள்ளேயே பங்கு சார்ந்து பங்களிப்பை அளித்து தங்கள் திறமைகளை காட்டி பரந்து கிடக்கும் 140 கோடி மக்கள் கொண்ட சந்தையில் எப்படி கோலச்சலாம் என்று சிந்திக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பாரத பிரதமரும் ஆட்சியாளர்களும் இந்திய இளைஞர்களுக்கு குறிப்பிடுவது. அதானது அமெரிக்கா கனவை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்தியாவிலேயே சாத்தியம் கொட்டி கிடக்கிறது, அதை பயன்படுத்த பாருங்கள் என்று சுருக்கமாக சொல்கிறது. பாரதம் அதிக சாப்ட்வேர் இன்ஜினியர்களை கொண்ட நாடு. இதன் அதிகமாக கொண்டவர்கள் பெரும் சதவீதம் அமெரிக்காவில் தான் செல்கிறார்கள் வருடா வருடம். அமெரிக்காவில் கூட ஐடி, மருத்துவத்துறை, அகாடமிக் ஃபீல்டு என அமெரிக்காவின் மிக முக்கிய துறைகளிலும் அதிகமும் இருப்பவர்கள் இந்தியர்கள் தான். அமெரிக்காவின் சிலிக்கன் வேலியில் இன்று இருக்கின்ற ஸ்டார்ட் அப்புகளில் பெரும் பகுதியில் இந்தியர்கள் தான் வேலை பார்க்கிறார்கள் என்பது சந்தேகமே இல்லை. மட்டுமல்ல, நேரடியாக, அதாவது அமெரிக்கா வாழ் இந்தியர்களை தவிர நேரடியாகவே 25% மேல் அங்கு இந்தியர்கள் தான் நேரடி விசாவிற்கு சென்றிருக்கிறார்கள். டைரக்ட் லேபர் மற்றும் அவுட்சோர்ஸ் லேபரை கொண்ட IT field என்பது பெரும் சேவை துறை என்பதும் அதில் பெரும்பகுதி இந்தியர்கள் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதை அமெரிக்கர்களால் நிரப்ப முடியுமா இந்தியர்களை வெளியேற்றிவிட்டு என்று கேட்டால் உண்மையில் அதற்கான எந்த அடிப்படையும் ட்ரம்ப் செய்யவில்லை. காரணம், ஒரு இன்ஜினியரை அமெரிக்காவில் உருவாக்க வேண்டுமென்றால் இந்தியாவில் ஒரு இன்ஜினியரை உருவாக்குவது போல அல்ல, மிகப்பெரிய செலவு கொண்டது. ஆக இங்கு இவர்களுக்கு நேரடியாக ஒரு இன்ஜினியரை உருவாக்கி நாம் அனுப்பி வைக்கிறோம், அவர்கள் அதை சொகுசாக எடுத்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த இடத்தை ஈடுகட்ட முடியுமா என்ற கேள்வி வரும்போது நிச்சயமாக முடியாது. இதில் டெக்னிக்கல் ஸ்கில்டு ப்ரொஃபஷனலி திஃப்ட் என்று, அதாவது தொழில்நுட்ப திறன் வாய்ந்தவர்களை குறைந்த செலவில் அங்கு கொண்டு சென்று பயன்படுத்துவதற்கு இவர்களுக்கு ஒரு துணையாக இருந்ததுதான், அதாவது நிறுவனங்களுக்கு ஒரு துணையாக இருந்ததுதான் இந்த H1B visa. 2024 முதலில் குறிப்பிட்டது போல 2,80,000 விசாவை இந்தியர்கள் தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்த இடத்தில் தான் இந்தியர்களோ மற்றவர்களோ சீக்கிரம் வந்துவிடக் கூடாது என்ற வகையில் இப்போது குறைத்திருக்கிறார்கள். இந்தியர்கள் வரவில்லை என்றால் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப் போகிறார்கள்? சரி, இந்தியர்கள் அங்கு இருப்பவர்கள் எல்லாம் இனி இந்தியாவிற்கோ சைனாவிற்கோ புலம்பெயர்ந்து வர ஆரம்பித்து விட்டார். அமெரிக்காவின் நிலைமைதான் என்ன ஆகும்? மற்ற நாடுகளிலிருந்து ஒருவேளை செலவு குறைத்து எடுத்துக்கொண்டால் கூட இந்த அளவு திறனோடு செயல்படுபவர்கள் கிடைப்பார்களா? இல்லை, இந்தியாவிலிருந்து கிடைக்கும் அளவுக்கு தொழில்நுட்ப வல்லுநர்கள் அந்த அளவுக்கு அவர்களுக்கு கிடைப்பார்களா என்ற கேள்வியும் அங்கு வருகிறது. மட்டுமல்ல, அமெரிக்காவிற்கு வேலை வாய்ப்பை கூட்ட வேண்டும் என்ற நினைப்பில் தான் ட்ரம்ப் இதை செய்கிறார் என்றால் அவர்களை அதற்கு தகுதியானவர்களாக மாற்றி இருக்கிறாரா என்ற கேள்வியும் இங்கு வருகிறது. அதனால் தான் இந்தியா இப்போது என்ன செய்கிறது? அமெரிக்கா அந்நிய நாடுகள் அங்கு போய் சொகுசாக வாழ்வது, அங்கு போய் தன் திறமையை காட்டுவதை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் திறமையை இங்கே காட்டு, உன் திறமைக்கு அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்கிறோம், உனக்கு கடன் வேண்டுமா தருகிறோம், அதற்கான இடம் வேண்டுமா தருகிறோம், மட்டுமல்ல அதற்கான என்ன உதவிகள் வேண்டுமோ அதையும் செய்து தர தயாராக இருக்கிறோம், அதற்கான ஆவண நடவடிக்கைகளோ மிக மிக எளிதாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை நீங்கள் இந்த 140 கோடி சந்தை கொண்ட இங்கேயே பயன்படுத்துங்கள் என்ற வகையிலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், உறுதுணையாக நிற்கிறோம் என்றும் சொல்கிறது இந்த GST மூலம் மத்திய அரசு. H1B விசாவை அமெரிக்கா அதிக செலவுள்ளதாக மாற்றியதன் மூலம் நிறுவனங்கள் அதிக செலவு கொடுத்து இன்ஜினியர்களையோ பொறியியல் வல்லுநர்களையோ அங்கு அழைத்து செல்வதற்கு தயங்கும். இல்லை என்றால் ஒன்று செய்யும், அதாவது வேலைக்கு வருபவர்களே பாதி செலவை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முறையை வைக்கும். அப்படி வைக்கும்போது சாதாரணமாக எல்லோருக்கும் அந்த அளவு பணத்தை கட்டி செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படும். இல்லையேல் அப்படிப்பட்ட வேலைக்கு போக வேண்டாம் என்று அவர்கள் பின்வாங்குவார்கள். காரணம், சம்பளம் என்பது கூட அங்கு 2 லட்சத்திலிருந்து 10 லட்சத்திற்கு உள்தான் இந்தியர்களுக்கு கிடைக்கிறது. அதே இடத்தில் ஒரு அமெரிக்கர் வேலை செய்தால் 35 முதல் 40 லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆக இந்தியர்களை கொண்டு போவதால் அந்த நிறுவனங்களுக்கு லாபம் என்றாலும் செலவு அதிகரிக்கும் போது அது பின்னோக்கம் அடைய வாய்ப்பிருக்கிறது. இந்தியர்களும் என்ன செய்வார்கள்? அந்த முயற்சியை கைவிட்டுவிட்டு இந்தியாவிலும் சைனாவிலும் திரும்புவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இங்கு இருப்பவர்களும் மேற்கொண்டு இந்தியாவிலேயே தங்கள் திறமையை காட்ட முயற்சிப்பார்கள். அப்போது என்ன பாதிக்கும்? அமெரிக்காவிற்கு ஆட்கள் கிடைப்பது பாதிக்கப்படும் என்பதுதான் உண்மை. ஆனால் அமெரிக்காவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? போதைக்கு அடிமையாகி போன இளைஞர்கள், படிப்பின் இடைநிற்று போகின்ற இளைஞர்கள், பொறுப்பற்ற வாழ்க்கை முறைகளை கொண்ட இளைஞர்கள் என அமெரிக்காவின் தலைமுறைகளில் ஒரு குறிப்பிட்ட, அதாவது 50% மேற்பட்ட இளைஞர்கள் பெரும் பாதிப்பை அடைந்திருக்கிறார்கள். எதிர்கால வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த நிறுவனங்களுக்கு தேவையான டேலண்டேட்ஸ்களை கிடைப்பது என்பது அமெரிக்காவிலிருந்து மிக மிக கஷ்டம். ஆக மட்டுமல்ல, தற்போதைய ஒரு பொறியாளரை அமெரிக்கா உருவாக்குவதற்கு அமெரிக்காவில் ஆகின்ற செலவுகளும் மிக மிக அதிகம். எனவே வேறு நாடுகளிலிருந்து, பிலிப்பைன்ஸ் போன்ற மற்ற நாடுகளிலிருந்து ஏதாவது அழைத்து வந்தால் கூட இந்த அளவு பொறியியல் வல்லுநர்களும் அவர்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்பில்லை. இனி அப்படி அவர்கள் செய்து அவர்கள் நிறுவனங்களையோ அவர்கள் சேவைகளையோ அவர்கள் நிலைநிறுத்தி கொண்டால் கூட இந்தியர்கள் மிகப்பெரிய சவால்களாகவும் போட்டியாளர்களாகவும் மாறும் வாய்ப்பு இருக்கும். அதாவது இந்தியர்கள் இந்தியாவில் தங்கள் திறமைகளை காட்டி விஸ்வரூபம் எடுக்கும்போது அந்த விஸ்வரூபத்தின் மூலம் இவர்களுக்கு மிகப்பெரிய போட்டியை உலக சந்தையில் உருவாக்க முடியும். அதற்கான சூழலை உருவாக்கும் முதற்கட்ட படிதான் இந்த GST தேவோ பவா என்ற மந்திரத்துடன் GST 2 என்ற மாற்றுதலை இந்தியா கொண்டு வந்ததும் புனரமைத்ததும். IT field என்ற குறிப்பிட்ட இடத்திலிருந்து செய்ய வேண்டும் என்பது இல்லை என்பதால் இதை 1400க்கும் மேற்பட்ட சேவை நிறுவனங்களை தற்போது இந்தியா வைத்திருக்கிறது. இது சிறிதும் பெரிதுமாக இருந்தாலும் அமெரிக்க அளவு மிக பெரியதானதாக இல்லை என்பதால் இவற்றை விரிவாக்கம் செய்யவோ அல்லது புதிதாக மிக பெரிய அளவில் ஆரம்பிக்கவோ புதிய தொழில் திறனும் திறமையும் கொண்ட தொழில்நுட்ப வல்லுநர்களான நமது பொறியாளர் இளைய தலைமுறைகள் வர வேண்டும் என்றும் இந்தியா எதிர்பார்க்கிறது. எனவே இந்த H1B விசாவை முடக்கினால் இந்தியா அதன் புதிய விஸ்வரூபத்தை எடுக்குமே ஒழிய தற்போதைய சில பொருளாதார திணறல்களோ வேலைவாய்ப்பு திணறல்களோ உருவாகுமே ஒழிய மிகப்பெரிய பாதிப்பை இதை உருவாக்கப் போறதில்லை. சிறிது காலத்திற்குள்ளேயே இந்தியாவால் அதை சரிகட்ட முடியும். மட்டுமல்ல, அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய தொழில்நுட்ப ரீதியாகவும் மிகப்பெரிய போட்டியாளனாக வர முடியும். அதோடு சேர்ந்து இந்தியா அமெரிக்காவை விட மிக குறைந்த செலவில் சேவையை அளித்து உலகையே தன் கைக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக உலகின் உற்பத்தி மையமும் சேவை மையமும் இந்தியாவாக மாறும். 4 ட்ரில்லியனுக்கு தாண்டி இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ந்தாலும் தனிமனித வருமானத்தில் இன்றும் இந்தியா மிகவும் மிகவும் பின்தங்கி இருக்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை சரி செய்ய இங்கு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், வாங்குபவர்களையும் வாங்குவதையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். மட்டுமல்ல, பண பரிமாற்றம், பண பரிவர்த்தனைகள், அதாவது பண சுழற்சியை அதிகரிக்க வேண்டும். இதைத்தான் இப்போது GST குறைப்பின் மூலம் இந்தியா செய்கிறது. இதன் மூலம் சேவை மையத்திற்கான அடுத்த தயாரெடுப்பை இந்தியா நடத்துகிறது. இந்தியா உலகின் சேவை மையமாகவும், அதாவது உற்பத்தி மையமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. வளர்ந்து விட்டது என்று சொல்வதற்கு இல்லை என்றாலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இனி அடுத்து சேவை மையமாகவும் வளர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இனி IT, information technology என்ற IT ஃபீல்டை சார்ந்த அனைவருக்கும் இந்தியாவே ஒரு மிகப்பெரிய தொழில் மையமாக மாறும். நாளைய இந்தியாவில் அமெரிக்கர்களும் வேலை தேடி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதே போக்கில் இதே வேகத்தில் இந்தியா பயணிக்குமானால், இந்திய மக்கள் அதை புரிந்து கொண்டு ஆட்சிக்கும் அரசுக்கும் உறுதுணை நிற்குமானால் இந்தியாவின் வளர்ச்சியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்பதுதான் உண்மை.